கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பூத்து கமிட்டியினுடைய நிர்வாகிகள் முன்னெடுக்கக்கூடிய வகையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற ஒரு மகத்தான முன்னெடுப்பை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அதற்கான பணிகளை இன்று தொடங்கி இருக்கின்றோம். ஒவ்வொரு மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகள், நகர கழகங்கள், ஒன்றிய கழகங்கள், பேரூர் கழகங்கள் என அனைத்து பகுதிகளிலும் ஒரு நாளைக்கு ஒரு வாக்குச்சாவடி என்ற முறையில் பிரித்தெடுத்து அந்த வாக்குச்சாவடிக்குட்பட்ட நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்தில் அந்த பகுதியில் செய்ய வேண்டிய பணிகள் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டு அதன் அடிப்படையில் அதற்கான பதிவுகள் எல்லாம் செய்ய அந்த பதிவேட்டிலே பதிவு செய்யப்பட்டு அந்த வாக்குச்சாவடிக்குட்பட்ட அனைத்து வாக்காளர்களையும் அன்று அல்லது அடுத்த நாள் இரண்டு நாட்களில் முழுமையாக வீடு வாரியாக சென்று சந்தித்து அரசினுடைய திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கக்கூடிய சாதனை திட்டங்களை அந்த வாக்காளர் பெருமக்களிடத்தில் கொண்டு சென்று சேர்த்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றியை பெறுவதற்கான முன்னெடுப்பாக இந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முன்னெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி கழகங்கள், ஒன்றிய கழகங்கள், நகர கழகங்கள், பேரூர் கழகங்கள் என ஒரு நாளைக்கு சராசரியாக நூத்தி பனிரெண்டு பூத்துக்கள் வீதம் பிரித்தெடுக்கப்பட்டு இன்று தொடங்கப்படுகின்ற இந்த பயணம் என்பது வரக்கூடிய ஜனவரி பத்தாம் தேதி வரை முப்பது நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. எனவே ஒவ்வொரு பகுதி, நகர, ஒன்றிய, பேரூர் கழக செயலாளர்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாக்குச்சாவடி என்று பிரித்தெடுத்து அந்த பகுதியிலே கலந்து கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுது தொடங்கி இருக்கின்றார். ஒரு
சார், எஸ்ஐஆர் பணிகள்னால ஒரு கோடி பேர் வந்து நீக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாங்க. இதனால ஒரு தூய்மையான பட்டியல் உருவாகும்.
அதனால வந்து கொஞ்சம் இதை இதை முடிச்சுக்கலாம், முதல்ல இதை முடிச்சிடலாம், அடுத்தது போய்க்கலாம். நம்முடைய கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மூன்றாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு வாக்குச்சாவடிகளிலும் ஒரு நாளைக்கு சராசரியா நாங்கள் நூத்தி பன்னிரெண்டு வாக்குச்சாவடிகள் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட முப்பது நாட்கள் மிக சிறப்பாக முன்னெடுக்கக்கூடிய அளவிற்கான இந்த பணிகள் முன்னெடுத்திருக்கின்றோம். கோவை மாவட்டத்திற்கு மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கக்கூடிய சாதனை திட்டங்கள் துண்டு பிரசுரங்களாக அச்சடிக்கப்பட்டு வீடுகள் வாரியாக வழங்கப்பட்டு வாக்காளர் பெருமக்களை நேரில் சந்தித்து அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதற்கான பணிகளை இன்று நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம் மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில். எனவே அரசினுடைய திட்டங்கள் என்பது நீங்க எல்லாருமே ஒவ்வொரு முறையும் பார்க்குறீங்க. எந்த அளவிற்கு கோவைக்கு மாண்பு முதலமைச்சர்கள் முக்கியத்துவம் கொடுத்து அரசினுடைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பதிலும் அதில் செயல்படுத்துவதிலும் முடிந்த திட்டங்களை திறந்து வைத்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்குவதில் தனி கவனத்தை மாண்பு முதலமைச்சர்கள் செலுத்தி வருகின்றார்கள். அந்த வகையில் செம்மொழி பூங்கா மிக சிறப்பாக பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. பெரியார்.